அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது படித்ததில் பிடித்தது தமிழ் சிறுகதைகள். இன்று நீங்கள் கேட்கப் போகும் கதை காஞ்சனை. எழுதியவர் புதுமைப்பித்தன் அவர்கள். நான் மறுநாள் விடியற்காலம் தூக்கம் கலைந்து எழுந்திருக்கும் போது காலை முற்பகலாகிவிட்டது. ஜன்னல் வழியாக விழுந்து கிடந்த தினசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளிமுற்றத்துக்கு வந்து பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்தேன். கீறிச்சிட்டு ஆட்சேபித்துவிட்டு அது என்னை சுமந்தது. ராத்திரி பூராவும் தூங்காமே இவ்வளவு நேரம் கழித்து எழுந்ததும் அல்லாமல் இப்படி வந்து உட்கார்ந்து கொண்டால் காப்பி என்னத்துக்கு ஆகும் என்று என் சகதர்மினி பின்பக்கமாக வந்து நின்று உருக்கினாள். ஐக்கிய நாடுகளின் ஜரூர் மிகுந்த எதிர்த்தாக்குதல்கள் தங்கு தடையில்லாமல் முன்னேறி வருவதில் அகப்பட்டு கொண்ட ஜனநாயகத்திலும் உலக சமாதானத்திலும் உறுதி பிறழாத நம்பிக்கை கொண்ட எனக்கு சற்று சிரமமாகத்தான் இருந்தது. அது உன் சமையல் விமரிசையால் வந்த வினை என்று ஒரு பாரிச தாக்குதல் நடத்திவிட்டு எழுந்தேன். உங்களுக்கு பொழுது போகாமே எம்மேலே குத்தம் கண்டுபிடிக்கணும்னு தோணிட்டா? வேற என்னத்தை பேச போறிய? எல்லாம் நீங்க எழுதுகிற கதையை விட குறைச்சல் இல்லை என்று சொல்லிக்கொண்டே அடுப்பாங்கரைக்குள் புகுந்தாள். நானும் குடும்ப நியதிகளுக்கு கட்டுப்பட்டு பல்லை துலக்கிவிட்டு கொதிக்கும் காப்பி தம்ளரை தூண்டில் ஏந்தியபடி பத்திரிகை பத்திகளை நோக்கினேன். அப்போது ஒரு பிச்சைக்காரி, அதிலும் வாலிப பிச்சைக்காரி, ஏதோ பாட்டு பாடியபடி அம்மா தாயே என்று சொல்லிக்கொண்டு வாசற்படி அண்டை வந்து நின்றாள். நான் ஏறிட்டு பார்த்துவிட்டு இந்த பிச்சைக்காரர்களுடன் மல்லாட முடியாதென்று நினைத்து கொண்டு பத்திரிகையை உயர்த்தி வேலி கட்டி கொண்டேன். உனக்கு என்ன உடம்பிலே தெம்பா இல்லை? நாலு வீடு வேலை செஞ்சு பொழைச்சா என்ன என்று அதட்டிக்கொண்டே நடைவாசலில் வந்து நின்றாள் என் மனைவி. வேலை கிடைச்சா செய்ய மாட்டேனா? கும்பி கொதுக்குது தாயே. இந்த தெருவிலே இதுவரையில் பிடியரிசி கூட கிடைக்கவில்லை. மானத்தை மறைக்க முழத்துணி கொடம்மா என்று பிச்சைக்கார அஸ்திரங்களை பிரயோகிக்க ஆரம்பித்தாள். நான் வேலை தாரேன், வீட்டோடவே இருக்கியா? வயத்துக்கு சோறு போடுவேன், மானத்துக்கு துணி தருவேன், என்ன சொல்லுதே என்றாள். அது போதாதாம்மா, இந்த காலத்திலே அதுதான் யார் கொடுக்கிறா என்று சொல்லிக்கொண்டே என் மனைவியை பார்த்து சிரித்து நின்றாள். என்ன, நான் இவளை வீட்டோடே 2 நாள் வச்சு எப்படி இருக்கான்னு தான் பார்க்கட்டுமா? எனக்குத்தான் அடிக்கடி இளைப்பு இளைப்பா வருதே என்றாள் என் மனைவி.
சீ, உனக்கு என்ன பைத்தியமா? எங்கேயோ கிடந்த பிச்சைக்கார கழுதைய வீட்டுக்குள் ஏத்த வேண்டும் என்கிறாயே, பூலோகத்திலே உனக்கு வேற ஆளே ஆம்பிடலையா என்றேன். வெளியில் நின்ற பிச்சைக்காரி கலுக் என்று சிரித்தாள். சிரிப்பிலே ஒரு பயங்கரமான கவர்ச்சி இருந்தது. என் மனைவி வைத்த கண் மாறாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். மனசு முழுவதும் அந்த அனாமத்திடமே ஐக்கியமாகிவிட்டது போல் இருந்தது. முகத்தை பார்த்தா ஆள் எப்படி என்று சொல்ல முடியாதா? நீ இப்படி உள்ளே வாமா என்று மேலுத்தரவு போட்டுக்கொண்டு அவளை உள்ளே அழைத்துச் சென்றாள். உள்ளுக்குள்ளே பூரிப்புடன் அந்த மாய்மால பிச்சைக்காரி பின்தொடர்ந்தாள். என்ன? நான் கண்களை துடைத்து கொண்டு அவள் பாதங்களையே பார்த்தேன். அவை தரைக்கு மேல் ஒரு குன்றிமணி உயரத்துக்கு அந்தரத்தில் நடமாடின. உடம்பெல்லாம் எனக்கு புல்லரித்தது. மனப்பிரமையா? மறுபடியும் பார்க்கும்போது பிச்சைக்காரி என்னை புன்சிரிப்புடன் திரும்பி பார்த்தாள். ஐயோ, அது புன்சிரிப்பா? எலும்பின் செங்குருத்துக்குள் ஐஸ் கட்டியை செருகியது மாதிரி என்னை கொன்று புரட்டியது அது. என் மனைவியை கூப்பிட்டேன். அவள் வீட்டுக்குள் வருவது நல்லதற்கல்ல என்று சொன்னேன். இந்த அபூர்வத்தை வேலைக்காரியாக வைத்துக் கொள்ளத்தான் வேண்டும் என்று ஒரே அடியாக பிடிவாதம் செய்தாள். மசக்கை விபரீதங்களுக்கு ஓர் எல்லை இல்லையா? என்னவோ படு ஆபத்து என்றுதான் என் மனசு படக்கு படக்கு என்று அடித்து கொண்டது. மறுபடியும் எட்டி அவள் பாதங்களை பார்த்தேன். எல்லோரையும் போல் அவள் கால்களும் தரையில்தான் பாவி நடமாடின. இது என்ன மாயப்பிரமை? தெனாலிராமன் கருப்பு நாயை வெள்ளை நாயாக்க முடியாது என்பதை நிரூபித்தான். ஆனால் என் மனைவி பிச்சைக்காரிகளையும் நம்மை போன்ற மனிதர்களாக்க முடியும் என்பதை நிரூபித்தாள். குளித்து முழுகி பழசனாலும் சுத்தமான ஆடையை உடுத்து கொண்டால் யாரானாலும் அருகில் உட்கார வைத்து பேசிக் கொண்டிருக்க முடியும் என்பது தெரிந்தது. வந்திருந்த பிச்சைக்காரி சிரிப்பு மூட்டும்படி பேசுவதில் கெட்டிக்காரி போலும். அடிக்கடி கலுக் கலுக் என்று சப்தம் கேட்டது. என் மனைவிக்கு அவள் விழுந்து விழுந்து பணிவிடை செய்வதைக் கண்டு நானே பிரமித்து விட்டேன். என்னையே கேலி செய்து கொள்ளும்படியாக இருந்தது. சற்று முன் எனக்கு தோன்றிய பயம். சாயந்தரம் இருக்கும். கருக்கல் நேரம். என் மனைவியும் அந்த வேலைக்காரியும் உட்கார்ந்து சிரித்து பேசியபடி கதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் முன்கூடத்தில் விளக்கேற்றிவிட்டு ஒரு புஸ்தகத்தை வியாஜமாக கொண்டு அவளை கவனித்த வண்ணம் இருந்தேன். நான் இருந்த ஹாலுக்கும் அவர்கள் இருந்த இடத்துக்கும் இடையில் நடுக்கட்டு ஒன்று உண்டு.
அதிலே நான் ஒரு நிலை கண்ணாடியை தொங்கவிட்டு வைத்திருந்தேன். அவர்களுடைய பிம்பங்கள் அதிலே நன்றாக தெரிந்தன. நீ எங்கெல்லாமோ சுத்தி அலைஞ்சு வந்திருக்கியே, ஒரு கதை சொல்லு என்றாள் என் மனைவி. ஆமாம், நான் காசி ஹரித்வாரம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறேன். அங்கே காசியில் ஒரு கதையை கேட்டேன். உனக்கு சொல்லட்டா என்றாள். சொல்லேன், என்ன கதை என்று கேட்டாள் என் மனைவி. 500 வருஷம் ஆச்சாம். காசியிலே ஒரு ராசாவுக்கு ஒத்தைக்கு ஒரு மக இருந்தா. பூலோகத்திலே அவளை போல அழகு தேடி பிடிச்சாலும் கிடக்காதான். அவளே ராசாவும் எல்லா படிப்பும் படிச்சிருவா. அவளுக்கு குருவா வந்தவன் மகா பெரிய சூனியக்காரன். எந்திரம் தந்திரம் மந்திரம் எல்லாம் தெரியும். அவனுக்கு இது மேலே ஒரு கண்ணு. ஆனா இந்த பொண்ணுக்கு மந்திரி மவனை கட்டிக்கிடணும்னு ஆசை. இது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு தெரிஞ்சு போச்சு? அந்த குருவுக்கு. அதிசயம், நான் அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் கதையை என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறேனா அல்லது கையில் உள்ள புஸ்தகத்தை வாசித்து கொண்டிருக்கிறேனா? கையிலிருப்பது சரித்திர சாசனங்கள் என்ற இங்கிலீஷ் புத்தகம். அதிலே வாரணாசி மகாராஜன் மகளின் கதை என் கண்ணுக்கெதிரே அச்செழுத்துக்களில் விரைத்து பார்த்து கொண்டிருந்தது. கையில் விரித்து வைத்த பக்கத்தில் கடைசி வாக்கியம், அந்த மந்திரவாதிக்கு அது தெரிந்துவிட்டது என்ற சொற்றொடரின் இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பு. மூளை சுழன்றது. நெற்றியில் வியர்வை அரும்பியது. என்ன, எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? பிரித்து படித்து வைத்திருந்த பக்கத்திலேயே கண்களை செருகியிருந்தேன். எழுத்துக்கள் மங்க ஆரம்பித்தன. திடீரென்று ஒரு பேய்ச்சிரிப்பு வெடிபடும் அதிர்ச்சியோடு என் மனசை அப்படியே கவ்வி உறிஞ்சியது. அதிர்ச்சியில் தலையை நிமிர்த்தினேன். எனது பார்வை நிலை கண்ணாடியில் விழுந்தது. அதனுள் ஒரு கோர உருவம் பல்லை திறந்து உன்மத்த வெறியில் சிரித்து கொண்டிருந்தது. எத்தனையோ மாதிரியான கோர உருவங்களை கனவிலும் சிற்பிகளின் செதுக்கி வைத்த கற்பனைகளிலும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு கோரத்தை கண்டதே இல்லை. குரூபமெல்லாம் பற்களிலும் கண்களிலுமே தெரித்தது. முகத்தில் மட்டும் மோக லாகிரியை எழுப்பும் அற்புதமான அமைதி. கண்களிலே இரத்த பசி, பற்களிலே சதையை பீத்து தின்னும் ஆவல். இந்த மங்கலான பிம்பத்துக்கு பின்னால் அடுப்பு நெருப்பின் தீ நாக்குகள் வசமிழந்து அதையே பார்த்து கொண்டிருந்தன. தோற்றம் கணத்தில் மறைந்தது. அடுத்த நிமிஷம் அந்த பிச்சைக்காரியின் முகமே தெரிந்தது. உன் பெயர் என்ன என்று கேட்க மறந்தே போயிட்டுதே என்று மனைவி கேட்பது எனது செவிப்புலனுக்கு எட்டியது. காஞ்சனைன்னு தான் கூப்பிடுங்களேன்.
கதையில வர்ற காஞ்சனை மாதிரி. எப்படி கூப்பிட்டா என்ன, ஏதோ ஒரு பேரு என்றாள் பிச்சைக்காரி. என் மனைவியை தனியாக அங்கு விட்டிருக்க மனம் ஒப்பவில்லை. என்ன நேரக்கூடுமோ? பயம் மனசை கவ்விக்கொண்டால் வெடவெடப்புக்கு வரம்பு உண்டா? நான் உள்ளே போனேன். இருவரும் குசாலாகவே பேசிக் கொண்டிருந்தனர். வலுக்கட்டாயத்தின் பேரில் சிரிப்பை வருவித்து கொண்டு நுழைந்த என்னை, பொம்பளைகள் வேலை செய்கிற இடத்தில் என்ன உங்களுக்காம் என்ற பாணம் எதிரேற்றது. காஞ்சனை என்று சொல்லிக் கொண்டவள் குனிந்து எதையோ நறுக்கிக் கொண்டிருந்தாள். விஷமம் தழும்பும் சிரிப்பு அவளது உதட்டின் கோணத்தில் துள்ளலாடியது. நான் வேறு ஒன்றும் சொல்ல முடியாமல் புஸ்தக வேலியின் மறைவில் நிற்கும் பாராக்காரனானேன். மனைவியோ கர்ப்பிணி. அவள் மனசிலேயா பயத்தை குடியேற்றுவது? அவளை எப்படி காப்பாற்றுவது? சாப்பிட்டோம், தூங்கச் சென்றோம். நாங்கள் இருவரும் மாடியில் படுத்து கொண்டோம். காஞ்சனை என்பவள் கீழே முன்கூடத்தில் படுத்து கொண்டாள். நான் படுக்கையில் படுத்துதான் கிடந்தேன். இமை மூட முடியவில்லை. எப்படி முடியும்? எவ்வளவு நேரம் இப்படி கிடந்தேனோ? இன்று மறுபடியும் அந்த வாசனை வரப்போகிறதா என்று மனம் படக்கு படக்கென்று எதிர்பார்த்தது. எங்கோ ஒரு கடிகாரம் 12 மணியடிக்கும் வேலையை ஆரம்பித்தது. 11வது ரீங்காரம் ஓயவில்லை. எங்கோ கதவு கீறிச்சிட்டது. திடீரென்று எனது கைமேல் கூரிய நகங்கள் விழுந்து பிராண்டிக் கொண்டு நழுவின. நான் உதறி அடித்துக்கொண்டு எழுந்தேன். நல்ல காலம், வாய் உளரவில்லை. என் மனைவியின் கைதான் அசப்பில் விழுந்து கிடந்தது. அவளுடையதுதானா? எழுந்து குனிந்து கவனித்தேன். நிதானமாக சுவாசம் விட்டு கொண்டு தூங்கினாள். கீழே சென்று பார்க்க ஆவல், ஆனால் பயம். போனேன். மெதுவாக கால் ஓசைப்படாமல் இறங்கினேன். ஒரு யுகம் கழிந்த மாதிரி இருந்தது. மெதுவாக முன்கூடத்தை எட்டி பார்த்தேன். வெளிவாசல் சாத்திக் கிடந்தது. அருகிலிருந்த ஜன்னல் வழியாக விழுந்த நிலா வெளிச்சம் காலியாக கிடக்கும் பாயையும் தலையணையையும் சுட்டி காட்டியது. கால்கள் எனக்கு தரிக்கவில்லை. வெட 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 என்று நடுங்கின. திரும்பாமலே பின்னுக்கு காலடி வைத்து நடந்து மாடிப்படியருகில் வந்தேன். உயரச் சென்று விட்டாலோ? விடுவிடு என்று மாடிக்குச் சென்றேன். அங்கே அமைதி, பழைய அமைதி. மனம் தெளியவில்லை. மாடி ஜன்னலருகில் நின்று நிலா வெளிச்சத்தை நோக்கினேன். மனித நடமாட்டம் இல்லை. எங்கோ ஒரு நாய் மட்டும் அழுது பிலாக்கணம் தொடுத்து ஓங்கியது. பிரம்மாண்டமான வௌவால் ஒன்று வானத்தின் எதிர்கோணத்திலிருந்து எங்கள் வீடு நோக்கி பறந்து வந்தது.
வெளியே பார்க்க பார்க்க பயம் தெளிய ஆரம்பித்தது. என்னுடைய மனப்பிரமையது என்று நிதானத்துக்கு வந்தேன். ஆனால் கீழே மறுபடியும் பார்க்க வேண்டும் என்ற ஆவல். கீழே இறங்கினேன். தைரியமாகச் செல்ல முடியவில்லை. அதோ காஞ்சனை பாயில் உட்கார்ந்துதான் இருக்கிறாள். என்னை பார்த்து சிரித்தாள். விஷச் சிரிப்பு. உள்ளமே உறைந்தது. நிதானமாக இருப்பதைப் போல பாசாங்கு செய்து கொண்டு, என்ன தூக்கம் வரவில்லையா என்று முணுமுணுத்து கொண்டே மாடிப்படிகளில் ஏறினேன். அப்பொழுது சாம்பிராணி வாசனை வந்ததா? வந்தது போலத்தான் ஞாபகம். நான் எழுந்திருக்கும் போது நெடுநேரமாகிவிட்டது. என்ன வர வரத்தான் இப்படி தூங்கி தொலைக்கிறீங்க, காப்பி ஆறுது என்று என் மனைவி எழுப்பினாள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அத்தியாயத்தில். வணக்கம்.